இரட்டை இயக்குனர்கள் என்று புகழ்பெற்ற கிருஷ்ணன்-பஞ்சு அவர்கள் இயக்கிய படம் தான் வாழ்க்கை வாழ்வதற்கே. இத்திரைப்படத்தில் ஜெமினி அவர்களின் ஜோடி சரோஜாதேவி. சாரதாவிற்கு இரண்டாவது ரோலே கிடைத்தது. இப்படத்தில் இயக்குனர் பஞ்சு அவர்களுக்கு சாரதாவை நாயகியாக நடிக்க வைக்க வேண்டும் என்பது ஆசை. ஆனால் கிருஷ்ணன் அவர்கள் ஏற்கவில்லை. சாரதா நடிப்பின் மீது அபார நம்பிக்கை இருந்த போதிலும் கூட ஏதோ ஒரு சங்கடம், நாயகியாக்க விரும்பவில்லை. பஞ்சுவும் அதனை கட்டாயப்படுத்தவில்லை. தனக்கு கிடைத்த படங்களில் ஏதும் சொல்லாமல் நடித்து கொண்டே இருந்தார். ஆனால் சாரதாவிற்கும் வருத்தம். இருந்தாலும் நான் நிச்சயமாக தமிழில் என் படம் வெற்றிகரமான படமாக கொண்டாடப்படும் நாள் வரும், அதுவரை நான் பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும் என்று மனதுக்குள் திட்டங்களை வகுத்தார் சாரதா அவர்கள். தமிழ் சினிமா இவரின் திறமைகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றும் பலர் கூறுவது உண்டு. நடிகைகளில் 3 முறை தேசிய விருது பெற்ற ஒரே நடிகை. நடிகைகளுக்கான தேசிய விருதிற்கு ஊர்வசி விருது என்றே பெயர். இதனால் இவர் ஊர்வசி சாரதா என்று அழைக்கப்பட்டு பிரபலமானார். நினைத்ததை முடிப்பவன் படத்தில் மக்கள் திலகம் பாடும் பாடல் பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கிறது என்ற பாடலில் இது தனது அண்ணனின் குரல்தான் என்று அப்பாடலை கேட்டு தேடி வரும் ஊனமுற்ற பெண்தான் நடிகை இந்த சாரதா அவர்கள். சாரதாவின் அம்மாவிற்கு தன் மகள் நாடு போற்றும் நடிகையாக வலம் வர வேண்டும் என்பது ஆசை. 6 வயதில் பரதநாட்டியமும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. சாரதாவின் பெற்றோர்கள் விவசாயிகள் மற்றும் நெசவாளிகள் என்றே சொல்லப்படுகிறது. ஆனால் மகள் நடிகையாக வர வேண்டும் என்பது தாய் சத்தியவதி அவர்களின் விருப்பம். நாட்டியத்தில் அனைத்து கலைகளையும் கற்றார் சாரதா அவர்கள். தசரா மற்றும் கோயில்களில் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளை நடத்திய போது சாரதாவை ஊர் மக்கள் அனைவரும் பாராட்டி தீர்த்தார்கள். சாரதாவின் தந்தை மகள் இது போன்று நடிப்பு துறைக்கு செல்வது விருப்பமில்லை என்றாலும் தந்தை வெங்கடேஸ்வர ராவ் தடை ஏதும் விதிக்கவில்லை. தெலுங்கில் சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானாலும் பிறகு வாய்ப்புகள் இல்லை. நாடகங்களில் நடித்தார். இரத்த கண்ணீர் தெலுங்கில் படமாக்கப்பட்ட போது அதிலும் தலை காட்டினார். அதன் பிறகும் வாய்ப்புகள் இல்லாததால் மீண்டும் நாடகத்துறைக்கு சென்றார். பெரும்பாலும் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் துயர் தரும் சோகமான வேடங்கள் என்றாலும் அதுவும் வெற்றி பெற்றன. சிறு வயதிலேயே நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதனால் பயிற்சி பட்டறையில் சேர்ந்து நாடக கலையை மேலும் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். ஆனால் சாரதாவிற்கு பள்ளி படிப்பு இல்லை. இயக்குனர்கள் வசனங்களை படித்து மனப்பாடம் செய்ய சொன்னபோது அதிர்ச்சியான சாரதா என்னால் செய்ய முடியாது என்று சொல்ல, ஏன் என்று இயக்குனர்கள் கேட்க, எனக்கு படிக்க தெரியாது என்று சொன்னதால் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார். படித்தே ஆக வேண்டிய சூழலில் சென்னையில் உள்ள அவரின் பாட்டி கனகாம்பாள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டு 5 ஆண்டுகள் பள்ளி போய் வந்த நேரத்திலேயே நன்றாக எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டாராம் சாரதா அவர்கள். தனது பாட்டியை படும் கண்டிப்பான பாட்டி என்கிறார் சாரதா. அதாவது டெரர் பாட்டி என்றே சொல்லலாம். 6 வயதில் பரதநாட்டியம் கற்று கோயில்களில் அரங்கேற்றம் செய்த பிறகு பள்ளி படிப்பு 5 ஆண்டுகள் மட்டுமே. IPTA, Indian People Theatre Association, இது இந்திய அளவில் புகழ்பெற்ற நாடக மன்றம். சாரதாவை நடிக்க கேட்டபோது பெண் பிள்ளை என தந்தைக்கு பயம். இருப்பினும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டு நாடகங்களில் நடித்தார். முதல் நாடகம் செல்லலு அண்ணன் தங்கை பெரும் வெற்றியை பெற்றது. சாரதாவிற்கு நற்பெயரும் கிடைத்தது. 13 வயதில் நல்ல நடிகை என்ற பெயரோடு இந்த நாடகத்தை பார்க்க வந்த இயக்குனரான ராஜாராவ் அவர்கள் அவரது நடிப்பு திறனை கண்டு தனது படங்களில் நடிக்க வாய்ப்பளிக்க விரும்பினாலும் அவர் சொன்ன தேதியில் தனது சொந்த ஊரில் இருந்து சென்னை வர தாமதம். அதனால் பட வாய்ப்பு நழுவின. மீண்டும் நாடகத்திற்கே சென்றார். ஆனால் இயக்குனர் ராஜாராவ் அவர்கள் தனது நண்பருக்கு அறிமுகம் செய்ததுடன் 1955இல் கன்னிய சுக்லம் என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக சிறு வேடத்தில் பிறகும் வாய்ப்புகள் இல்லை. மீண்டும் நாடகத்திற்கே சென்றார். 1959இல் திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்த போது இயக்குனர் எல்.வி. பிரசாத் அவர்கள்தான் தனது படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகள் தந்ததோடு நடிப்பின் நவரசங்களையும் வெளிப்படுத்தும் திறமைக்கான பயிற்சியை அளித்தார். எல்.வி. பிரசாத்திடமிருந்து நன்கு பயிற்சி பெற்று நடிப்பில் தேர்ச்சியடைந்தார் சாரதா அவர்கள். பிறகு சிறிதும் தடுமாற்றம் இல்லாமல் தயக்கம் பயம் ஏதுமின்றி நடிக்க ஆரம்பித்த இவரை இயக்குனர்கள் வசனங்களை ஒரு முறை பார்த்தாலோ கேட்டாலோ கணீர் என்று பேசிவிடுகிறார் என்று சொன்னாலும் வாய்ப்புகள் கம்மிதான். இந்த எல்.வி. பிரசாத் அவர்கள்தான் அப்பொழுது பல நடிகைகள் சரஸ்வதி என்ற பெயரில் இருந்ததால் சாரதாவின் இயற்பெயரான சரஸ்வதி தேவியை சாரதா என்று படத்திற்காக மாற்றினார். 1961இல் இத்தரு மித்ரலு படத்தில் நடித்த கேரக்டர் தான் பெரிதும் பேசப்பட்டதாம். அதன் பிறகு தமிழ், மலையாள படங்களில் வாய்ப்புகள் வந்தனவாம். திருப்பதி என்ற தெலுங்கு நாடகத்திற்கு தலைமையேற்க சென்ற சிவாஜி அவர்கள் இவர் நாடகத்தில் நடித்ததை கண்டு தனது சொந்த படங்களில் வாய்ப்புகள் தர வேண்டும் என்று விரும்பினாராம்.
அதன் பிறகு இவரின் தெலுங்கு பட அபார நடிப்பை கண்டுதான் சிவாஜி நடிப்பில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய குங்குமம் படத்தில் நடிப்பதற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டார் சாரதா அவர்கள். சாரதா அவர்கள் மிகவும் விரும்பினார், இப்படம் தனக்கு பெரும் நம்பிக்கையாக விளங்கும் என்று. ஆனால் இப்படமும் சுமாரான வெற்றியை தான் தந்தன. இப்படத்தில் வரும் சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா, தூங்காத கண்ணென்று ஒன்று என்ற பாடல் இன்று வரையிலும் பிரபலமான பாடல்தான் சாரதா அவர்களின் நடிப்பில். துளசி மாடம், அருணகிரிநாதன் என்று படங்கள் வந்தன. ஆனால் வாய்ப்புகள் தொடர்ந்து வரவில்லை. இந்த இடம் உனக்கானது இல்லை, நீ முயன்று கொண்டே இரு, நீ ஒரு நாள் இன்னும் பெரிய உயரத்தை அடைவாய் என்று வாழ்த்தினாராம் பஞ்சு அவர்கள். ஆனாலும் வாய்ப்புகள் தரல. பிறகு தமிழ் பக்கமே சில ஆண்டுகள் வரவே இல்லை சாரதா அவர்கள். மலையாள திரையுலகம் அவரை கொண்டாட ஆரம்பித்தது. வெற்றியை சாரதா கையில் அள்ளித்தந்த படம் இந்த துலாபாரம். அப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான முதல் தேசிய விருதினை பெற்றார் சாரதா அவர்கள். பிறகு அதே படம் தமிழிலும் தெலுங்கிலும் ஹிந்தி என்று மூன்று மொழியிலும் ரீமேக் செய்யப்பட்ட போது அவரே நாயகி. இப்படத்திற்கு பிறகு அவரின் நிலை மாறியது. இப்பொழுது இயக்குநர்கள் சாரதாவிற்காக காத்திருந்தார்கள். சாரதாவிற்கு மட்டுமல்ல, இந்திய திரையுலகில் முக்கிய படமாகவும் அமைந்தது இந்த துலாபாரம். அத்தனை சோகம் தோய்ந்த முகத்துடன் நடித்தது பெயரை பெற்று தந்தது சாரதாவிற்கு. சிறந்த நடிகையின் வெற்றி வரிசைக்கு வந்து சேர்ந்தார் இப்படம் வெளியானதும் சாரதா அவர்கள். நினைத்ததை முடிப்பவன் படத்தில் எம்ஜிஆர் தனது தங்கையாக சாரதா தான் நடிக்க வேண்டும் என்று இப்படத்தில் சாரதா ஒப்பந்தம் செய்யப்பட்ட போது மூன்று மொழிகளிலும் படும் பிஸியாக இருந்தார் கதாநாயகியாக. இருப்பினும் அவர் நடித்தால் மட்டுமே சரியாக இருக்கும் என்று காத்திருந்தாராம் மக்கள் திலகம் அவர்கள். 1965க்கு பின்னரே தன்னை நிரூபிக்கும் வகையில் பட வாய்ப்புகள் வரத் தொடங்கியது என்று சாரதா அவர்கள் பேட்டியில் கூறினார். 1972இல் சிவாஜியின் மகளாக ஞான ஒளி திரைப்படத்தில் நடித்தார். நல்ல பெயர் மட்டுமே கிடைத்தது. சில படங்கள் தமிழில் நடித்தார், அதுவும் வெளியாகவில்லை. என்னை போல் ஒருவன், அவள் தந்த உறவு, சக்கரவர்த்தி போன்ற படங்கள் தமிழில் நடித்தாலும் ஒன்றும் சாரதாவின் திறமைக்கு சரியான தீனியை போடவே இல்லை. மலையாள துலாபாரம் தமிழில் ரீமேக். எப்பொழுது பார்த்தாலும் கண்களில் நீரை வரவழைக்கும் படம். அதுபோல் பாராட்டுக்குரிய படம். ஒரு பெண்ணின் மதிப்பை காட்டிய படம். இத்தனை சோகம் நிறைந்த ஒரு படம் தமிழில் இதுவரை இல்லவே இல்லையாம். பலர் சிகப்பு ரோஜாக்கள் படத்தை வறுமைக்கு பெயர் போன படம் என்றும் சொல்வதுண்டு. பாசத்திற்கு பாசமலர் படத்தை சொல்வதுண்டு.
ஒட்டுமொத்த இந்திய திரையுலகத்தையும் அசர வைத்த படம். படம் பார்த்துவிட்டு வந்த அனைவரையும் அழ வைத்த படம். பெண்ணின் துயரை அப்பட்டமாக காட்டிய படம் இந்த துலாபாரம். கேட்கவா வேண்டும், தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என்று 4 மொழிகளிலும் வந்த படம். அதே நேரத்தில் சாரதாவை தவிர வேறு யாராலும் இத்தனை அழுத்தமாக கதைக்கு உயிர் தர முடியாது என்று சாரதாவையே ஒப்பந்தம் செய்ய வைத்த படம். கதாநாயகர்கள் மலையாளத்தில் பிரேம் நசீர், தமிழில் AVM Rajan, தெலுங்கில் சோபன் பாபு, ஹிந்தியில் அஜய் சஹானி. ஆனால் 4 மொழியிலும் கதாநாயகி சாரதா தான். இயக்குனர்கள் நம்பினார்கள், சாரதாவை தவிர இந்த கேரக்டரை வேறு யாராலும் தூக்கி நிறுத்தவே முடியாது என்று. படங்களில் தலை காட்டுவது, சோகத்தை பிரதிபலிப்பது, இரண்டாவது நாயகி ரோல் என்று வந்த கதாபாத்திரத்தை கூட சரியாகவே செய்த சாரதாவை உச்சத்தில் தூக்கி வைத்தது இந்த துலாபாரம். அன்றைய கால வாழ்க்கை, வறுமை, பட்டினி, முதலாளி வர்க்கத்தின் அராஜகம், காதல், இரு பெண்களின் நட்பு என்று ஒருங்கே கொண்ட படம் இந்த துலாபாரம். சுயமாக யோசிக்கும் ஒரு பெண்ணாக தனது வாழ்க்கையை தானே முடிவெடுக்கும் திறன், வறுமை, பட்டினியில் உழன்ற போதும் தனது மரியாதையை பெரியதாக நினைத்து வாழும் ஒரு பெண்ணின் சிறப்பை பற்றி கூறியது இப்படம். அத்துடன் தோழியாக வரும் வழக்கறிஞர், தனது வேலைக்கு முக்கியத்துவம் தரும் காஞ்சனா அவர்கள் நடிப்பும் இரு பெண்களின் சுயமரியாதையை 60-70 காலகட்டங்களில் வலியுறுத்திய படம் இந்த துலாபாரம். பெண்ணின் சுயமரியாதையும் சுதந்திரத்தையும் அன்றே பேசிய படம் இந்த துலாபாரம். பிறகென்ன, ஏறுமுகம்தான். தமிழை தவிர மற்ற மொழிகளில் பிஸியானார் சாரதா அவர்கள். 300க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். ஆனால் தமிழில் பெரியதாக வாய்ப்பில்லை. 15 படங்களே நடித்தார். தமிழில் நான் ஒரு நாள் கொண்டாடப்படுவேன் என்று சாரதா மனதில் நினைத்தது போலவே துலாபாரம் படத்தால் சாரதா கொண்டாடப்பட்டார். ஞான ஒளி படத்தில் டைட்டிலில் சிவாஜி அவர்களின் பெயருக்கு பின்னர் ஊர்வசி சாரதா என்ற பெயர் தங்கம் போல் ஜொலித்ததாம். இதற்காக தானே காத்திருந்தார் சாரதா அவர்கள் என்பது போல தமிழில் சாதித்து காட்டினார் சாரதா அவர்கள். மலையாள படத்தை பொறுத்தவரை இவர் துக்கபுத்திரி என்றே அழைக்கப்பட்டார். அதாவது அதிக துயரம் நிறைந்த கேரக்டரை ஏற்றுக்கொண்டு அதற்கு மெருகேற்றியவர் இந்த சாரதா அவர்கள். இதற்கு உதாரணமாக பல படங்கள் மலையாளத்தில் உண்டு, ஏன் தமிழிலும் அப்படிதான். துயரமான கேரக்டர் என்றால் அதை உள்வாங்கி நடிப்பதென்றால் சாரதாவை அழையுங்கள் என்று சொல்லும் அளவு சாதனை படைத்தவர் இந்த சாரதா அவர்கள். தற்பொழுது திரைத்துறை சார்ந்த வயதான பெண்களுக்கு உதவி செய்யும் இவர் ஹேமா வாரிய உறுப்பினரில் ஒருவர். அரசியலுக்கு சென்றார். தான் பிறந்த தெனாலி பகுதியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். தற்பொழுது உடல்நிலை முடியவில்லை என்பதால் கட்சி வேண்டாம் என்று விலகி சேவை செய்து வருகிறார். 3 முறை ஊர்வசி விருது பெற்ற முதல் மற்றும் ஒரே நடிகை இந்த சாரதா அவர்கள் மட்டும்தான். தமிழக அரசின் கலைமாமணி விருதும், சிறந்த நடிகைக்கான விருதும், பெங்கால் பிலிம் சிறந்த நடிகைக்கான விருதும், பிலிம்பேர் விருது, 1997இல் பிலிம்பேர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, 2010இல் வாழ்நாள் சாதனையாளருக்கான என்டிஆர் விருதும் பெற்று சாதித்து காட்டியவர். கிடைத்த துலாபாரம் என்ற படத்தின் வாய்ப்பு. அந்த ஒரே வாய்ப்பை கொண்டு மேலே சென்றதற்கு உதாரணமாய் நிற்பவர்தான் இந்த துலாபாரம் சாரதா. சமீபத்தில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையை கண்டு நான் அதிர்ந்து விட்டேன். எங்க காலத்தில் எல்லாம் இப்படி ஒரு சொல் இருந்ததா என்று கூட எங்களுக்கு தெரியாது என்கிறார் சாரதா அவர்கள். 1960இல் சலம் என்ற தெலுங்கு நடிகரை திருமணம் செய்து கொண்டார். சினிமாவின் உச்சத்தை தொட்ட இவரால் மண வாழ்க்கையை தொடர முடியவில்லை. தற்பொழுது தன் அண்ணன் பிள்ளைகளோடு வாழ்ந்து வருகிறார். சேவையும் செய்து வருகிறார். ஞான ஒளி டைட்டிலில் சாரதாவின் பெயர் ஜொலித்தது. துலாபாரம் இவரின் நடிப்பாற்றலை கண்டு வியந்த கிருஷ்ணன் பஞ்சுவிடம் மிக வருத்தமாக கூறினாராம். நீ சொன்னதை நான் முன்பே கேட்டு செய்திருக்கலாம். நாம் தான் தமிழுக்கு சாரதாவை அழைத்து வந்தோம். நாம் தானே அவரை உயர்த்தியிருக்க வேண்டும். அவருக்கு ஏற்ற கேரக்டரை தந்து ஹீரோயினா ஜொலிக்க வைத்திருக்க வேண்டும் என்று பேசும் அளவு கிருஷ்ணன் பஞ்சுவை வருத்தப்பட வைத்தவர்தான் இந்த சரஸ்வதி தேவி என்ற சாரதா அவர்கள். நன்றி.